ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் மூன்று புலி தங்கிய குகையில் உள்ள book back answer பார்க்கலாம். யாண்டு என்னும் சொல்லின் பொருள் எங்கு? யாண்டுளனோ எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது யாண்டு ப்ளஸ் உளனோ. கல் ப்ளஸ் அலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கல்லலை. குருவினா ஒன்று. தம் வயிற்றுக்கு தாய் எதனை உவமையாக கூறுகிறார்? ஆன்சர் வந்து தம் வயிற்றுக்கு தாய் புலி தங்கி சென்ற குகை போல உவமையாக கூறுகிறார். தம் மகன் குறித்து தாய் கூறிய செய்திகளை தொகுத்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் ஐம்பத்தி ரெண்டில் இருக்கு. பக்க எண் ஐம்பத்தி ரெண்டில் பாடலின் பொருளுக்கு கீழே சால்புடைய பெண் ஒருத்தி அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் பதிலளித்தார் வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிந்தனை வினா. தாய் தன் வயிற்றை வயிற்றை புலி தங்கிச் சென்ற குகையோடு ஒப்பிடுவது ஏன்? ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடாக குறிப்பிடப்படும் சிறப்பினை பெற்ற புலி அது தனித்து வாழும் இயல்புடையது. தன்னில் பல மடங்கு பெரிய பெரிய யானையினையே எதிர்த்து போராடும் வலிமையும் வீரமும் கொண்டது. புலியால் குகைக்கு பெருமையா? குகையால் புலிக்கு பெருமையா? புலியால்தான் வாழ்ந்த அது வாழ்ந்த மலை குகைக்கு பெருமை. எல்லா பெண்டிர்களைப் போலத்தான் அவ்வீரத்தாயும் பிள்ளையை பெற்றெடுத்தாள். ஆனால் அவள் பிள்ளை மற்ற பிள்ளைகள் போன்றவன் அல்ல. போர் போர் முரசு கேட்டவுடன் புலி என பாய்ந்து போர்க்களம் செல்பவன். யானைகளை கொன்று குவிப்பவன் அனு அனுப்புபவன். யானைகளை கொன்று குவிப்பவன். எதிரிகளை சிதறுண்டு ஓடச் செய்பவன். எதிர்த்தவரை யமலோகத்திற்கு அனுப்புபவன். அத்தகைய புலி போன்ற வீரமகனை பத்து மாதம் சுமந்த தன் வயிற்றை புலி தாங்கிச் சென்ற குகை மலைக்குகை என்ற பெருமையோடு பெருமையோடு குறிப்பிடுகிறாள் அவ்வீரத்தாய். Thank you. Subscribe my channel.